இப்போ இந்த வர்ம புள்ளி பாருங்கள், எண்ணெய் தடவுறது நல்லா இப்படி தடவி விட்டு தொப்புளுக்குள்ளே எண்ணெய் எவ்வளோ இழுத்துச்சு பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் ஊற்றுனா எண்ணெயே இல்லை, அந்த அளவுக்கு பாடி ஹீட்டாக இருக்குது. இவருடைய பாடி எண்ணெய் பூரா இழுத்துருச்சு. இன்னொரு அரை டம்ளர் எண்ணெய் ஊற்றினா கூட இது பூரா இழுத்துரும். அந்த அளவுக்கு நம்ம தொப்புள்ள எண்ணெய் ஊற்றி உள்ளே நல்லா கொடுக்கணும். உள்ளே நல்லா அனுப்பிவிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற வயிற்றுல இருக்கிற பிரச்சனை பூராமே ஈஸியாக உங்களுக்கு சரியாயிடும். காலில் எண்ணெய் தடவுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ வயிற்றுல எண்ணெய் தடவுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். சில வேலைகள்லாம் இன்னும் இருக்குது. அது கிளாஸில் வந்தீங்கன்னா பக்கத்தில் இருந்து நீட்டாக சொல்லித் தருவேன். ஏன்னா இதை நான் ஃபுல்லாகவே சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னா எல்லோரும் நிறைய பேர் தப்பு தப்பாக செய்கிறாங்க. அது எனக்கு வந்து சரியாக படலை. இப்படியெல்லாம் மெத்தடு இருக்குன்றதுக்கு தான் நாங்கள் இதெல்லாம் காட்டுறோம். எல்லாமே வந்து குருமுகமாக இருந்து கற்றுக்கிறது சிறப்பாக இருக்கும். வாங்க, என்னுடைய பெஸ்ட்டை நான் வந்து கிளாஸாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். எதாக இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணுறவங்க காலையில் 9லேருந்து சாயந்தரம் 7:30க்குள்ளே மட்டும் பேசுங்க. அந்நேரம் நான் கரெக்டாக ஃபோன் எடுப்பேன். அதுக்கு மேலே நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். நன்றி, வணக்கம்.